வணக்கம். இந்த வாரம் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜனவரி 14 இருந்து ஜனவரி 19 வரைக்கும் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது? சந்தோஷமா இருக்குமா, இல்லாட்டி ஏதாவது பிரச்சனையா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இந்த வீடியோல இருக்கு. வாங்க ஆரம்பிக்கலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் புது வாய்ப்புகள் நிறைய வரும். இந்த வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரலாம். உங்க திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பம் இது. உங்க வாழ்க்கையில புதுசா ஏதாவது ஆரம்பிக்கலாம்னு தோணும். இந்த ஆர்வத்தை பயன்படுத்தி நீங்க எதையாவது புதுசா முயற்சி பண்ணுங்க. காதல், வேலை அப்படின்னு எதை வேணா எடுத்துக்கோங்க. வியாயம்ங்க எல்லாத்துலயும் புது தெம்பு இருக்கும். இந்த புதிய தெம்பு உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். தைரியமா இருங்க, எதையும் துணிஞ்சு செய்யுங்க. உங்க தைரியம் உங்களுக்கு வெற்றியை தேடிச்சரும். புதுசா யாரையாவது சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இந்த சந்திப்பு உங்க வாழ்க்கையில முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அவங்க உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானவங்களா மாறவும் வாய்ப்பு இருக்கு. இந்த புதிய உறவுகள் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சியை தரும். யாரு சூடையும் பழகுறதுல தப்பு இல்ல. இந்த வாரம் உங்களுக்கு நிறைய புதிய நண்பர்கள் கிடைக்கும். புதுசா படுறவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அப்புறம் முடிவு பண்ணுங்க. இந்த முடிவுகள் உங்க வாழ்க்கையில முக்கியமான பாதையை அமைக்கும். இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரம். இந்த நல்ல வாரத்தை முழுமையா பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில முன்னேறுங்க. ஆனா அதனால எதையும் யோசிக்காம செய்ய கூடாது. யோசிச்சு திட்டமிட்டு செயல்படுங்க. எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. இந்த யோசனை உங்களுக்கு வெற்றியை தேடிச்சிரும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மனசுல கொஞ்சம் டென்ஷன், பிரச்சனை எல்லாம் இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நேரமா இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, இந்த கஷ்ட நேரம் சீக்கிரமே போயிடும். இந்த வாரம் உங்க உழைப்பு மேல முழு நம்பிக்கை வைங்க. எதையும் அதிகமா யோசிச்சு குழப்பிக்காம அமைதியா முடிவு எடுங்க. நிச்சயமா நல்லா இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் சந்தோஷமா இருக்கும். உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. எல்லா பக்கத்துல இருந்தும் நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். உங்க வேலை, குடும்பம், நண்பர்கள் எல்லாரும் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. புதுசா நிறைய பேர் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஸும் கிடைப்பாங்க. இந்த சந்திப்புகள் உங்க வாழ்க்கையை மாற்றும். இந்த வாரம் உங்க அப்ரன்ஸ் சர்க்கிளை பெருசாக்கிக்க சரியான நேரம். உங்க நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. வெளிய போங்க, புதுசா பேசுங்க, உங்க சமூக வலைத்தளத்தை விரிவுபடுத்துங்க. இது உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தரும். யாரு சுடியும் பரறதுல தப்பு இல்லல. இது உங்க சமூக வட்டத்தை பெருசாக்கும். புதுசா பரறவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அப்புறம் முடிவு பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும்.
கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தோட நேரத்தை செலவு பண்ண நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உங்க அன்புக்குரியவர்களோட நேரத்தை சந்தோஷமா செலவு பண்ணுங்க. அவங்களோட பேசுங்க, சிரிச்சு மகிழுங்க. இந்த வாரம் உங்க குடும்பத்தோட உறவை இன்னும் வலுவாக்கிக்க சரியா நேரம். உங்க அன்பையும் நேரத்தையும் அவங்களுக்கு கொடுங்க. உடல் நலத்திலும் கவனமா இருங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமான வாரமா இருக்கும். வேலையில முன்னேற்றம் இருக்கும், புது வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்க வேலையில பெரிய உயரத்தை தொடுவீங்க. உங்க மேலதிகாரி உங்க வேலையை பாராட்டுவாங்க. உங்களுக்கு முழு ஆதரவும் தருவாங்க. இந்த வாரம் உங்க தொழில் வாழ்க்கையில முன்னேற சரியான நேரம். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, நிச்சயமா வெற்றி பெறுவீங்க. தைரியமா இருங்க, எதையும் துணிஞ்சு செய்யுங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் மன அழுத்தம் நிறைந்த வாரமா இருக்கும். கொஞ்சம் டென்ஷன், கவலை எல்லாம் இருக்கும். முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய நேரமா இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, இந்த கஷ்ட நேரம் சீக்கிரமே போயிடும். இந்த வாரம் தைரியமா இருங்க, எதையும் துணிஞ்சு செய்யுங்க. எதையும் அதிகமா யோசிச்சு குழப்பிக்காம அமைதியா முடிவு எடுங்க. நிச்சயமா நல்லா இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்க உறவுகள் இன்னும் வலுவாகும். உங்க அன்புக்குரியவர்களோட நேரத்தை சந்தோஷமா செலவு பண்ணுவீங்க. இந்த வாரம் உங்க காதலை வெளிப்பட சரியான நேரம். யாரையாவது நேசிச்சா தைரியமா சொல்லுங்க, நல்ல பதில் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் வேலையில வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். உங்க முயற்சிகள் எல்லாம் கைகூடும். உங்க திறமையை எல்லாரும் பாராட்டுவாங்க. உங்க வேலைகள் எல்லாம் வெற்றி அடையும். உங்க வேலை எல்லாரும் பாராட்டுவாங்க. உங்க திறமையை எல்லாரும் கண்டுபிடிப்பாங்க. உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். புது வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்க தொழில் வாழ்க்கையில புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். உங்க திறமையை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்க தொழில வாழ்க்கையில பெரிய உயரத்தை தொடுவீங்க. உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும். உங்க திறமையை எல்லாரும் பாராட்டுவாங்க. இந்த வாரம் உங்க தொழில வாழ்க்கையில முன்னேற சரியான நேரம். உங்க முயற்சிகள் எல்லாம் கைசூடும். உங்க திறமையை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும். உங்க திறமையை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நிச்சயமா வெற்றி பெறுவீங்க. உங்க முயற்சிகள் எல்லாம் கைகூடும். உங்க திறமையை எல்லாரும் பாராட்டுவாங்க. உங்க மேலதிகாரி உங்க வேலையை பாராட்டுவாங்க. உங்க முயற்சி எல்லாம் வெற்றி அடையும். உங்க திறமையை எல்லாரும் கண்டுபிடிப்பாங்க. உங்களுக்கு முழு ஆதரவும் தருவாங்க. தைரியமா இருங்க. உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும். உங்க திறமையை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். எதையும் துணிஞ்சு செய்யுங்க. உங்க முயற்சி எல்லாம் வெற்றியடையும். உங்க திறமை எல்லாரும் பாராட்டுவாங்க.
தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்க உறவுகள் இன்னும் வலுவாகும். உங்க அன்புக்குரியவர்களோ நேரத்தை சந்தோஷமா செலவு பண்ணுவீங்க. இந்த வாரம் உங்க குடும்பத்தோட எங்கேயாவது சுற்றுலா போக சரியான நேரம். உங்க குடும்பத்தோட வர மறக்க முடியாத சில நினைவுகளை சேகரிக்க இந்த வாரம் உதவும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மனசுல கொஞ்சம் டென்ஷன், பிரச்சனை எல்லாம் இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நேரமா இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க. இந்த கஷ்ட நேரம் சீக்கிரமே போயிடும். இந்த வாரம் உங்க உழைப்பு மேல முழு நம்பிக்கை வைங்க. எதையும் அதிகமா யோசிச்சு குழப்பிக்காம அமைதியா முடிவு எடுங்க. நிச்சயமா நல்லா இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தோட நேரத்தை செலவு பண்ண நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உங்க அன்புக்குரியவங்களோட நேரத்தை சந்தோஷமா செலவு பண்ணுங்க. அவங்களோட பேசுங்க, சிரிச்சு மகிழுங்க. இந்த வாரம் உங்க குடும்பத்தோட உறவை இன்னும் வலுவாக்கிக்க சரியான நேரம். உங்க அன்பையும் நேரத்தையும் அவங்களுக்கு கொடுங்க. உடல் நலத்திலோ கவனமா இருங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் சந்தோஷமா இருக்கும். எல்லா பக்கத்துல இருந்தும் நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். புதுசா நிறைய பேர் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஸும் கிடைப்பாங்க. இந்த வாரம் உங்க பின்ன சர்க்கிளை பெருசாக்கிக்க சரியான நேரம். வெளியே போங்க, புதுசா பேசுங்க, உங்க சமூக வலைத்தளத்தை விரிவுபடுத்துங்க. யாரு கூடயும் பழகுறதுல தப்பு இல்ல. புதுசா பழகுறவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அப்புறம் முடிவு பண்ணுங்க. இந்த வார ராசி பலன் பத்தி பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறோம். இது ஒரு பொதுவான ராசி பலன் மட்டும்தான். உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும்னு உங்க செயல்கள் தான் முடிவு செய்யும். இது போல சுவாரஸ்யமான தகவல்களோடு அடுத்த வீடியோல சந்திக்கலாம். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை அழுத்துங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.